ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசி ரிஷப ராசி. காலை தான் உங்களுடைய ராசியின் குறு குறியீடா இருக்கு. இந்த ராசியில கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மிருகசிரீசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்குங்க. பொதுவா வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முதல்லயே நம்ம சொன்ன மாதிரி சூரியன் தான் அதிபதியா இருக்காரு. ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சந்திரன் உங்களுக்கு அதிபதி, மிருகசீரிடத்துக்கு செவ்வாய் அதிபதி. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா இவங்களுடைய குணநலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நடுத்தர உயரமா இருப்பாங்க. தோற்றம் வந்து கவர்ச்சியாகவே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதால கருப்பா இருந்தாலுமே பார்க்க கலையா இருப்பாங்கன்னு சொல்ற மாதிரி இந்த ராசியில பிறந்தவங்க ரொம்பவே கலையா இருப்பாங்க. மத் இவங்களுடைய சிரிப்பு மற்றவங்களை கவரக்கூடிய அளவுல இருக்கும். பொதுவா இவங்களுக்கு தலைமுடி கொஞ்சம் குறைவா இருந்தாலுமே இவங்களுக்கு வந்து நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அதிகமா வரும். இனிப்பு இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். புளிப்பு அதிகமா சாப்பிடாம இருக்கிறது நல்லது. பொதுவா இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள் வரும், அதாவது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ நீங்க வந்து கீரை கீரை நார் சத்து உணவுகள் உண்றது ரொம்பவே நல்லது. உங்களுடைய குணம் வந்து கொஞ்சம் பயந்த குணம். வெளியே வந்து தைரியமா காமிப்பாங்க, ஆனா உள்ள வந்து பயப்படுற மாதிரி இருப்பாங்க. நியாயமான விஷயத்துக்கு இவங்க வந்து கடைசி வரைக்கும் அந்த நியாயத்துக்காக போராடுவாங்க. பொதுவா இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப அதிகமா மரியாதை கொடுப்பாங்க. நண்பர்களுக்காக எது வேணா செய்வாங்க. குடும்பத்தை விட நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சொல்றத மத்தவங்களும் கேட்கணும் அப்படின்றதுல உறுதியா இருப்பாங்க. இவங்க சொல்றதை கேட்டா இவங்க கூட இருக்கலாம், இவங்க சொல்றதை கேட்கல அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து இவங்க விலகி போயிடுவாங்க. யார்கிட்டயாவது தேவையில்லாத மனக்கசப்பு நிறையவே வந்து இவங்களுக்கு ஏற்படும். இவங்க வந்து தன்னுடைய வேலையை தன்னே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. கஷ்டங்கள் வந்து இவங்களை புரட்டி போடுது அப்படின்னா இவங்க வந்து ராமாயணம் படிக்கிறது, ஸ்லோகங்கள் சொல்றது, இதெல்லாம் செவ்வாய்க்கிழமையில பண்றது இவங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தா பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில மாட்டிப்பாங்க. ஸோ பெண்களா இருந்தா ஆண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. இவங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்றதால சுக்கிர தசை வந்தா இவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகளுமே இருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த நேரத்துல பல கொடுக்கல் வாங்கல்லையும் சில பிரச்சனைகள்ல ரிஷபராசி அன்பர்கள் மாட்டிக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நண்பர்களாலேயே உங்களுக்கு பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ நண்பர்கள் உங்களுக்கு வந்து நீங்க போயிட்டு நண்பர்களுக்கு உதவி பண்றீங்க, அந்த நண்பர்கள் உங்களுக்கு பிரச்சனை பண்றாங்க இருந்தாலுமே நீங்க வந்து உங்களை உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே நீங்க அவங்களுக்காக உதவி பண்ணுவீங்க. ரிஷபராசி நீங்க ஸ்திரராசி அப்படின்றதால உங்களுடைய எண்ணங்கள் வந்து நல்லா வந்து ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிக்கிற வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதை முடிச்சு தீரணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. எப்பயுமே உயர்வான விஷயத்தை நோக்கியே போவீங்க. வாழ்க்கையில உயரணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும் அப்படின்ற உயர்ந்த எண்ணங்கள் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பதவியோ ஒரு பொருளோ அதை அடையணும்னு நினைச்சிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி ஒர்க் பண்றவங்கள பார்க்கவே முடியாது. அதை அடையிற வரைக்கும் போராடுவாங்க. நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி இவங்களுடைய நேரம் வரும் வரைக்கும் இவங்களுடைய குணமே தெரியாது. தன்னை மறைச்சிக்கிட்டு அமைதியா இருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கான நேரம் வரும் பொழுது நான் யாரு அப்படின்றத காமிப்பாங்க. இவங்களுக்கு வியாபாரம் கை வந்த கலை. ஸோ இந்த ராசியை சேர்ந்தவங்க வியாபாரம் பண்ணலாம். வியாபாரம் பண்ணும் பொழுது நல்ல உயரத்துக்கு வர முடியும். இவங்களுடைய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி புத பகவான்றதால உங்களுடைய குது குழந்தைகள் ரொம்ப புத்திசாலித்தனமா இருப்பாங்க. நல்ல படிப்பாளியாகவும் இருப்பாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி பத்தாம் இடம் உங்களுக்கு சனி பகவான் தான். பொதுவா நீங்க வேலை பார்க்கறது இல்ல நாலு பேரை வச்சு வேலை வாங்குறது இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வேலை பார்க்குறவங்களாலையும் கூட வேலை செய்யறவங்களுடைய அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரியின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தனியா நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்யறவங்க கிட்ட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரிஷப ராசியில பொறுத்த வரைக்கும் கௌரவமான பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பல பேர் வந்து முதலாளியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பார்த்தாலுமே நல்ல கௌரவமான பதவியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதி இரும்பு சனி பகவான். ஸோ இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள், இந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு தொழில் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதுலயும் சனி பகவான் சுக்கிரன் நீங்க வந்து சேர்ந்துட்டாங்கன்னா வாகனங்கள் வாங்கி விற்கிறது, இன்னும் சொல்ல போனா நிறைய வாகனம், ஆஹ் இந்த மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் டிராவல்ஸ் எல்லாம் கூட பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான தொழில் இருக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு பணம் வந்து தங்காது. நல்லா வந்து சம்பாதிப்பாங்க, ஆனா பணம் வந்து தங்காத சுச்சுவேஷன் சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதி புதன் தான். அவர் தான் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. ஸோ பல சந்தர்ப்பங்கள்ல நிறைய சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கிற புத்திசாலித்தனம் இருக்கும். அதை சேர்த்து வைக்கக்கூடிய திறமை வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கம்மியா இருக்கும். ஸோ எவ்வளவு சம்பாதிச்சாலுமே பணம் வந்து தங்கவே தங்காது, சேர்த்து வைக்க முடியாது. இவங்க வந்து நல்ல வேலை செஞ்சு சம்பாதிக்கணும் அப்படின்றத விட மூளைக்கு வேலை கொடுத்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். பொதுவா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்றதால நல்ல ஒரு ஆடம்பரமா செலவு பண்றது, ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவு பண்றது, இந்த மாதிரி ஆடம்பரமான விஷயத்துக்கு செலவு பண்றது, இவங்களுடைய சம்பாதிக்கிற காசு இந்த மாதிரி விஷயத்தாலதான் இவங்க கிட்ட தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இள வயசுல நிறையவே கஷ்டம் இருக்கும். வீடு இடமாற்றம், அப்பா வந்து ஆஹ் சின்ன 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 பிரச்சனையை அனுபவிக்காரு. சில பேருக்கு வந்து இவங்களுடைய சின்ன வயசுலயே அப்பாவை இழந்திருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதையெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இவங்களுடைய மத்தியம வயசுல வாழ்க்கை வந்து சிறப்பாகவே இருக்கும். வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கட்டாயமா சொந்த வீடு, பூர்வீக வீடு, பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு, சொந்த வீடு கட்டு கட்டுறதுக்கு, நல்ல வாகனம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு எல்லாமே இருக்கு. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தெற்கு கிழக்கு இவங்களுக்கு அனுகூலமான திசை. இந்த திசையை நீங்க தலைவாசலா வச்சு வீடு கட்டும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இடம் வாங்கிட்டு வீடு கட்டுறீங்க அப்படின்றத விட நீங்க வந்து புதுசா ஏற்கனவே கட்டின வீடை வாங்குறதை விட புதுசா இடம் வாங்கி வீடு கட்டுறது உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். முதலே சொன்ன மாதிரி ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் பண்றவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு இந்த காதல் மேல ஒரு நம்பிக்கை வந்து இருக்கவே இருக்காது. அந்த காதல் நம்பிக்கை இருக்காது, கனவு உலகம்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த நட்சத்திரக்காரங்களை தவிர்த்து மீதி இருக்க நட்சத்திரக்காரங்கள் காதல் திருமணம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணத்துக்கு பிறகு தீவிர முயற்சியும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற எண்ணமும் இருக்கும். பொதுவா திருமணத்துக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கன்னி ராசி, மகர ராசியெல்லாம் நல்லாவே பொருந்தும். எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தாது அப்படின்னு பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பூராடம், திருவோணம் பொருந்தாதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மகமும் பூரமும் பொருந்தாது. மிருகசீரிடத்துக்கும் மகரம் பூரம் பொருந்தாது. ஆனா பொதுவா வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்க பொருத்தம் பாக்குறது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் வழிபாடு பண்றது நல்லது. உங்களுக்கு உகந்த திசை கிழக்கு தெற்கு. இரண்டு மூன்று ஆறு இந்த நம்பர்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு திங்கள் வியாழன் வெள்ளி இந்த கிழமைகள்லாம் சிறப்பா இருக்கும். பொதுவா உங்களுக்கு வெள்ளை நிறம் சிகப்பு நிறம்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு Amman வழிபாடு பண்றது நல்லது. தெற்கு மேற்கு வாசல் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ரெண்டு நான்கு ஆறு இந்த நம்பர்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். திங்கள் புதன் வெள்ளி இந்த கிழமைகள்ல நீங்க எது தொடங்கினாலுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. வெள்ளை நிறம் லைட் கலர்ஸ்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு முருகன், பைரவர் இந்த மாதிரி சுவாமியை நீங்க வழிபாடு நல்லது. உங்களுக்குமே தெற்கு மேற்கு வாசல் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்குமே ரெண்டு நாலு ஆறு நம்பர் உங்களுக்கு சாதகமான நம்பரா இருக்கும். திங்கள் புதன் வெள்ளி இந்த மாதிரி கிழமைகள்ல எது தொடங்கினாலும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ராசி ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதால உங்களுக்கு லைட் கலர் வெள் வெள்ளை நிறம் இந்த மாதிரி நிறங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பொதுவா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கான தெய்வ வழிபாடை பண்ணிட்டு உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.